ஐயா pothuvudaimoorthy சாருக்கும் எனது குருமார்களுக்கும் எனது கோச் எனது நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எனது பேர் வந்து பிரியதர்ஷினி. நான் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பேசிட்டு பேசுகிறேன். நான் இந்த A L P கிளாஸுக்கு வர்றதுக்கு முதல் காரணம் வந்து என்னோடய கணவர். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே பேசிக் கிளாஸ் வந்து எங்கள் கணவர் முடிச்சிருந்தாங்க. அவங்களோட தூண்டுதல் பேரில் தான் நான் வந்து மொதல் கிளாஸுக்குள்ளேயே வந்தேன். ஜாதகத்தை பற்றி எனக்கு முழுசாக எதுவும் தெரியாது. என்னோடய நட்சத்திரம், என்னோடய ராசி, பன்னிரெண்டு ராசிகள் அவ்வளோதான் எனக்கு தெரியும். நான் முதல் நாள் கிளாஸ்லையே வந்து கொஞ்சம் நர்வஸாக தான் உள்ளே வந்தேன். ஏன்னா எனக்கு என்னன்னே தெரியாது, நான் எப்படி படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒரு சந்தேகம் சந்தேகம்னு சொல்லக்கூடாது, பட் நான் ஃபஸ்ட்டு தடவை வர்றப்ப நான் இந்த கேள்விகளோடு தான் உள்ளே வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு வார கிளாஸ்லேயே எனக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. சரி, நம்மளாலையும் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்ததுனால நான் உள்ள கிளாஸுக்குள்ளே வந் ஃபுல்லாக கன்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தேன். இது வந்து இன்றைக்கி நான் பேசுகிறது வந்து இறுதி நாள். இன்றைக்கி என்கிட்ட ஒரு ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா எங்களோட ஐந்து விதிகளை பயன்படுத்தி என்னால் ஒரு ஜாதகத்தை கணிக்க முடியும். அந்த அளவுக்கு என் நான் வந்து என்னை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. எ எங்களோட குருமார்கள் அனைவருக்கும் எனது நன்றியை இதன் மூலிமா நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இருபத்தேழு நட்சத்திரம்னா நட்சத்திரம்னா எங்கள் என் குடும்பத்தில் இருக்க நட்சத்திரங்கள் தெரியும். இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கான்னே எனக்கு தெரியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் பற்றியும் அவங்க ஆதிபத்தியம் பாகவம் அப்படின்னா என்ன ஒரு பரம்பரை பரம்பரையாக ஜோசியம் கற்றுக்கிட்டவங்க கிட்டேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் இப்போ என்கிட்ட இருந்து வருது. இதை கற்றுக்கிட்ட மூலிமா என்னோடய புரிதல் வந்து நிறையா மாறியிருக்கு என்னோடய வாழ்க்கையில். அந்த கர்மா கிளாஸ்லேருந்து வந்து நான் எப்போ பார்த்தாலும் எங்கள் அப் எங்கள் அம்மா கூட நான் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் கர்மா கிளாஸ் கட்ட அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, ஓ இப்படி தான் நம்ம நடந்துக்கணும், நம்ம இவ்வளோ நாள் பண்ணதெல்லாம் தப்பு அப்படிங்கிற ஒரு புரிதல் எனக்கு ஏற்பட்டுச்சு. அடுத்து வந்து ஜாதகம் நம்மளால் பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு முதல் நாள் கேள்விக்கு இன்றைக்கு இறுதி நாள் பார்த்தீங்கன்னா எங்களாலையும் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தெளிவு, அவ்வளோ தெளிவாக நாங்கள் இருக்கோம். சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணுன்னா அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா சாஃப்ட்வேருங்கிறது வந்து எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறதுல நான் ரொம்ப வியப்பாக இருந்தேன். ஒரு சில கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு நம்மெல்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் பட் வந்து இவ்வளோ எளிமையாக இவ்வளோ அனைவருக்கும் புரிகிற மாதிரி க சாஃப்ட்வேர் இருக்குது. இதை பற்றி எனக்கு எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. அவ்வளோ ஈஸியாக இருக்குது. நம்மளோட நகர்த்தி பார்த்தீங்கன்னா நம்மளோட கடந்த காலத்தையும் துல்லிதமாக கணிக்க முடியும். நம்மளோட நிகழ்காலமும் இப்படி தான் இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் எதிர்காலத்தை பற்றி நான் இன்னும் போகலை. ஆனால் பட் வந்து இதில் இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தினா நம்மளோட எதிர்காலத்தை பற்றியும் நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற உறுதி எனக்கு இருக்குது. அடுத்து வந்து இத் இதையும் தாண்டி எனக்கு நிறையா நான் கற்றுக்கணும், இவங்க கூட நான் ஏஎல்பியோடு நான் பயணிக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன். நான் வந்து ஹையர் கிளாஸுக்கும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும்னு ஒரு முடிவோடு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த எந்த குருமார்களாக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், அவங்க வந்து யாருக்கிட்டேயுமே முகம் சுளிக்காமல், புரிதல் இல்லைனாலும் அவங்க தப்பு தப்பாக கேள்வி கேட்டாலும் அதை அவங்களுக்கு வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி மூஞ்சியில் அடிக்காமல், நான் டீச்சிங் ஃபீல்டில் நான் உணர்ந்திருக்கேன். அந்த பொண்ணுங்களுக்கு புரியலை அப்படின்னா டக்குன்னு கோவப்பட்டு இது கூடவா உனக்கு புரியலை அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வயசில் இந்த பக்குவத்தில் என்னோட கோ என் எனக்கு என்னோடய வயசுக்கு அதிகமானவங்களும் என் கூட பயணித்தாங்க. அப்படிங்கிறப்ப என் வயசுக்கு கீழே இருக்கவங்களும் என் கூட பயணித்தாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அந்த புரிதல் ஏற்படுற மாதிரி அத்தனை ஆசிரியர்களும் வந்து நல்லபடியாக கிளாஸ் நடத்துனாங்க. இதிலிருந்து நான் என் வாழ்க்கையில் என்ன மாறுச்சு அப்படின்னா, நாலு மணிக்கு முதல் எந்திரிக்கிறது. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஒன் இயராகவே இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் அதெல்லாம் காதுலேயே வாங்கினது கிடையாது. ஆனால் இப்போ என்னோடய மாற்றங்கள் என்ன அப்படின்னா, அலாரம் அடித்த மாதிரி நாலு மணினா எந்திரிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி, எந்திரிச்சோடனே வீட்டில் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரியும் அப்படி தான் நான் ஃபஸ்ட்டு இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒன் வீக் முன்னாடி ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாவோட நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுனால நான் எந்திரிச்சோடனே முதல் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு ச பூஜை அறையில் போய் சாமிக்கு விளக்கு போட்டதுக்கு அப்புறமா தான் நான் கிளாஸுக்குள்ளேயே வர்ற அளவுக்கு நான் இப்போ மாற்றமாயிருக்கேன். எங்கள் வீட்டில் என்னை எல்லோரும் கேட்டாங்க, என்ன நீ புதுசு புதுசாக எல்லாம் பண்ணுற, இவ்வளோ மாற்றங்கள் உன்கிட்டேருந்து எப்படி வந்துச்சு அப்படின்லாம். நான் வந்து பேசிக்காகவே செம கோவக்காரி. இன்றைக்கி தீபாவை இன்றைக்கி வந்து சாரி மேம் கூட சொன்னாங்க, நான் அவ்வளோ பயங்கர கோவக்காரின்னு. அதே மாதிரி தான் நானும் செம்ம கோவப்படுவேன். எந் எந்த விஷயமா இருந்தாலும் செமத்தியாக கத்துறதுல நான் தான் ஃபஸ்ட்டாக இருப்பேன் எங்கள் வீட்டில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு எனக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால இப்படி தான் நடக்குது, அப்போ நம்ம சைலண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில பல மாற்றங்கள் எனக்குள்ளேயே வந்துச்சு. நானும் சில விஷயங்களை மாற்றிக்கிட்டேன். என்னோடய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். மேபி என்னோடய வீட்டுக்காரரை வந்து நான் அஞ்சு வருஷமாக பிரிஞ்சும் இருந்திருக்கேன். ஆனால் ஏன் பிரிஞ்சோம், எதுக்கு பிரிஞ்சோம் அப்படிங்கிற காரணத்துக்காகவே நான் நிறையா விஷயங்கள் ஜோசியர்கிட்டலாம் தேடி போயிருக்கேன். அவங்க அந்த பரிகாரம் பண்ணு, இந்த கோயிலுக்கு போ, அப்படி இப்படிலாம் நிறையா சொன்னாங்க. ஆனால் என்ன தான் முடிஞ்சாலும் நான் அந்த என்னோடய நேரம் அந்த இப்போ லக்னம் மாறினதுக்கு அப்புறமா தான் நான் வந்து இவங்களோட மறுபடியும் ஒன்று சேர்ந்து இப்போ என் வாழ்க்கை நல்லா இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் இது தான் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த சாஃப்ட்வேரை வந்து எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்து வந்து நான் வந்து ஹையர் கிளாஸுக்கு கண்டிப்பாக ஜாயின் பண்ணி இதை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நான் போகணும், நான் உங்கள் கூட பயணிக்கணும் அப்படின்னு வந்து நான் ரொம்ப விருப்பப்படுறேன். அடுத்து வந்து அவங்க தமிழரசி மேம் அந்த கிளாஸெல்லாம் ஏதோ சும்மா கதை சொல்கிற மாதிரி தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் பட் வந்து அதில் அவ்வளோ புரிதல், அவ்வளோ விஷயங்கள் கொண்டு வந்து சொன்னதெல்லாம் என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியல. ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு. ஆனால் நான் வந்து கிளாஸுக்குள்ளே அதிகமாக பேச மாட்டேன். ஒரு நர்வஸ் இருந்துச்சு, அதனால நான் அதிகமாக பேசினதில்ல. பட் கடைசி வரைக்குமே நான் வீடியோ அந்த கிளாஸில் இருப்பேன், நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இரண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால நான் ஸ்கூலுக்கு அனுப்பணுங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து ஆறரை மணிக்கு மேலே நான் வந்து வீடியோவை கட் பண்ணிட்டு நான் வந்து சமைக்கிறது, ஸ்கூலுக்கு பாப்பாங்களை அனுப்புகிறது, அந்த இதில் இருக்கிறதுனால சாருக்கிட்ட நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணதே கிடையாது. ஆனால் பட் வந்து சார் என்ன என்ன பேசுகிறாங்க, எதுக்காக பேசுகிறாங்க அப்படிங்கிற புரிதல்லாம் எனக்கு நிறைய இருந்துச்சு. சார் ஒவ்வொரு நாளும் கிளாஸுக்கு வந்து சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதோ எனக்கே சொன்ன மாதிரி நான் நிறையா உணர்ந்திருக்கேன். இந்த ராகு கேது, ராகு இரண்டாவது இடத்துல இருந்தால், கேது எட்டாவது இடத்துல இருந்தால் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க. மேபி என்னோடய ஜாதகத்தில் அப்படி தான் இருக்குது. அப்போ நான் நான் உணர்ந்தது என்னென்னா, சார் எனக்காக தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் உணர்ந்திருக்கேன். அடுத்து வந்து நான் என்னோடய கேள்வியெல்லாம் கேட்கணுன்னு நினைப்பேன். ஆனால் என்னோடய கூட படிக்கிற சக நண்பர்கள் வந்து அந் அதுக்கான கேள்வி அவங்க முன்னாடியே கேட்டுருவாங்க. அப்போ அதுக்கான புரிதல் நீங்கள் விளக்கம் நல்லா கொடுப்பீங்க. அப்போ நான் வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணுற வாய்ப்பு எனக்கு நான் ஏற்படுத்திக்க மாட்டேன்.
அப்புறம் என்னோடய கோச் அவங்க அவங்கக்கிட்ட நான் வந்து அதிகமாக பேசினது இல்லை. ஆனால் பட் வந்து கரெக்டாக ஹோம் ஒர்க்லாம் கரெக்டாக பண்ணி அனுப்பிச்சிடுவேன். அவங்களும் என்கிட்ட நல்ல புரிதல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக என்னோடய கோச்சுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் சில கேள்விகள்லாம் அவரை கேட்டேன். அதுக்கெல்லாம் அவங்க வந்து முகம் சுளிக்காமல் இப்படி தான் நீங்கள் நீங்கள் இதை வந்து இப்படி பண்ணுங்கள், நீங்கள் வந்து நிறையா பாயிண்ட்ஸ் எடுக்காதீங்க, அதுக்கு வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் எடுங்க, அந்த ஜாதகருக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்ஸ் எழுத பழகிக்கோங்க அப்படின்னு என்னோடய என்னோடய கேள்விக்கு வந்து நல்ல கனிவான பதில்லாம் கொடுத்தாங்க. அது மாதிரி என்னோடய கோச் வந்து நல்லா எனக்கு நல்ல புரிதல் இருக்குங்கிறத அவங்க சொன்னதுனால எனக்கு அதுவும் ரொம்ப சந்தோஷம். இந்த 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 கிளாஸோட எண்டிங்கில் வந்து நான் ஒரு நாலு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர்த்தோட ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு, நீங்கள் இப்படி தான் உங்கள் க உங்கள் கடந்த காலம் இப்படி இருக்கும், நீங்கள் இப்போ இதை நினச்சிட்ருக்கீங்க, நீங்கள் ரா லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் இப்படி தான் இருக்காங்க, அதனால் உங்களோட கேள்வி இது தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க அவங்களுக்கு வந்து அது அது அதுக்கு மேலே கொஞ்சம் ஷாக்காக இருந்துச்சு. எப்படி நீ இவ்வளோ இவ்வளோ கரெக்டாக எங்களுக்கு வந்து சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அவங்கள கிளாஸுக்கு வர சொன்னேன். பட் அவங்களுக்கு இப்போ வர்ற மாதிரி சூழ்நிலை இல்லை. அதனால அடுத்த கிளாஸுக்கு அவங்க கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதான் இந்த மாதிரி நிறையா புரிதல்கள் எனக்கு ஏற்பட்ட இந்த ஏஎல்பிக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. இந்த புரிதலில் வந்து நானும் இன்னும் பல பேர்த்துக்கு சொல்லணும். என்னோடய கணவரும் இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை அடுத்த கட்டத்துக்கு மேபி ஜாதகம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கேன். நான் தான் சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இதுக்கான அடுத்த கட்டத்தை நோக்கி நான் கண்டிப்பாக வருவேன். இந்த ஏஎல்பி கிளாஸுங்கிறதுக்கு என்னைய வந்து அனுப்பின என்னோடய கணவருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து வந்து இவ்வளோ பொறுமையாக சொல்லிக் கொடுத்து இவ்வளோ விஷயங்களும் கற்றுக் கொடுத்து எனக்கு முதல் நாள் கிளாஸ்லெல்லாம் ஒரு கான்ஃபிடென்ட்டே கிடையாது. சார் வந்து சாந்தமோகன் சார் தான் மொதல் இது பண்ணாங்க. தர்ஷினி பேசு அப்படின்னாங்க. என் பேர் பிரியதர்ஷினி. தர்ஷினி பேசுன்னு சொன்னோடனே எனக்கு கை கால்லாம் நடுங்கிடுச்சு. நான் அந்த அளவுக்கு பயந்தேன் இந்த கிளாஸ்க்குள்ளே உள்ளே வர்றதுக்கு. ஆனால் இன்றைக்கி அவ்வளோ தைரியமாக என்னால் பேச முடியுது. கோர்வையாக ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்ல முடியுது. என்னோடய வாழ்க்கையில் இன்றைக்கி என்ன நடந்தாலும் இதனால தான் நடக்குது அப்படிங்கிறதையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த புரிதல் இல்லாமல் நான் வாழ்க்கையில் நிறையா கஷ்டங்களை அனுபவித்தேன். ஆனால் இந்த ஏஎல்பிக்கு முன்னாடி ஏஎல்பிக்கு பின்னாடி அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உணர்கிறேன். ஏஎல்பிக்கு பின்னாடி எவ்வளோ தான் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும், இல்லை அந்த பிரச்சனைனா பேசாமல் அமைதியாக போகணும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள், நிறையா புரிதல் நான் கற்றுக்கிட்டேன். ஜாதகங்கிறத தாண்டியும் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஜாதகத்தை எப்படி எடுத்துக்கணும், நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து இந்த A L P கிளாஸில் தான் நான் வந்து உணர்ந்தேன். முன்னாடிலாம் ஜாதகம் பார்க்க ஜாதக நோட்டை தூக்கிட்டு போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஆமாம் ஆமான்னு கேட்டுட்டு வந் வந்துட்டுருந்தேன். நான் அதெல்லாம் பண்ணுவேன். ஆனால் இப்போ வந்து இதுதான் நடக்குது, நமக்கு இந்த கிரகம் தான், நமக்கு இந்த பகவான் தான் வேலை செய்கிறாரு, அதனால தான் நம்ம இப்படி இருக்கோம் வாழ்க்கையில், நம்ம இனிமேல் அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற புரிதல் எனக்கு நிறையா ஏற்படுத்தின பொது உடைமை ஐயா அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நான் நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் எல்லோரும் என்னை மன்னிச்சிக்கோங்க. எனக்குன்னு தெரியலை, என் மனசில் இருந்து எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த இந்த சாஃப்ட்வேர் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு ஜாதக கட்டம்னா அவங்க எழுதுறதுக்கு வந்து ஒரு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும், நீங்கள் போயிட்டு அப்புறம் வாங்க இப்புறம் வாங்கங்கிற மாதிரி நிறையா நான், ஏன்னா பாப்பாங்களுக்கு ஜாதகம் எழுதுகிறப்ப இவ்வளோ அலக்கழிச்சுலாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் date of birth, time of birth, place of birth போட்ட அடுத்த நிமிஷமே நம்மளோட ஜாதக கட்டம் நம்ம கண் முன்னாடி தெரியுது, அந்த ஜாதக கட்டத்தோட பலன் பார்க்க தெரியுது அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை வந்து ஒரு ஒரு சாதாரண மக்களும் அதை புரிஞ்சு யூஸ் பண்ணணும்னு சொல்லி சார் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப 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 பெரிய விஷயம். அதை அதை வந்து சார் மூலியமாக கொடுத்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி. அந்த சாஃப்ட்வேரை வச்சு நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாங்கிறது வந்து ஒரு பெரிய என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய வரப்பிரசாதம் தான். அதை நான் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் இன்னும் நான் மேலும் உங்கள் கூட பயணிக்கிறதுக்கு உங்களோட ஆசீர்வாதம்லாம் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் சார். மிக்க நன்றி சார்.